வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தேள் கடிக்கு மந்திரம். அதாவது முன்னோர்கள் தேளுக்கு பாடம் போடுவாங்க, அந்த மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்கலாம்னா தேள் கடிக்கும் மந்திரம். அதாவது இதுக்கு மூணு மந்திரம் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு மந்திரம் இப்போ நீங்கள் பார்க்குறது, பார்த்து எழுதிக்கோங்க. இது அடுத்த மந்திரம். சொல்லலாம், சொல்லி அதில் பார்த்தீங்கன்னா அந்த சொன்ன பிரகாரம் ப்ரொனவுன்சேஷன் கரெக்டாக இருக்கணும். அதை நான் சொன்னால் அது மாறி போயிருங்கிறதுக்காக அப்படியே பிடிக்கிறேன். நீங்கள் பார்த்து எழுதி வச்சு அதை படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அது கரெக்டாக வரும். ஏன்னா இது ஒரு எழுத்து கூட மாறப்படாது, அதுதான் முக்கியம். இப்போ இது வந்து ரெண்டாவது மந்திரம் தேள் கடிக்கு. மூணாவது மந்திரம் பார்த்திங்கன்னா இந்த வரும் இது. இதில் நாம் எப்படி வேட்டி கிழித்து அதை முடிச்செல்லாம் போடணும்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மந்திரத்தையில் சொன்னதுக்கப்புறம் பச்சை இலையும் கொடுத்துருக்குறாங்க, அதையுமே காட்ட எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. எழுதிக்கிட்டிங்களா? இப்போ தேளை கீழே பச்சை இலைக்கு போல பாருங்க பாருங்க. ம் இது இன்னும் இருக்குது.